அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக முன்பு நான் எழுதிய ஒரு கவிநூல், இரண்டாவது கவிநூல் சித்தச் சதங்கை. முன்பே ஒரு காணொலியில் இந்த புத்தகத்தினை பற்றிய விவரங்கள் கொடுத்திருந்தேன். புத்தகத்தின் விலை 150 ரூபாய். இந்த புத்தகத்திலிருந்து ஒரு கவி சிந்தனைக்காக. கண்ணகியை வென்ற குரங்கு. கண்ணகியை வென்ற குரங்கு. ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் ஓதிய வள்ளுவனை ஒன் தமிழ் குரங்கு உணர்ந்ததோ? ஒரு நாள் மாற்று குரங்கோடு காதலனை கண்ட ஒன் தமிழ் பெண் குரங்கு சினந்து, ஒழுக்கமில்லா உன்னை கண்டேன், ஒன்றுவிட்ட மரத்தில் மாற்று குரங்கு சாய்ந்த உன் மார்பை நான் தீண்டுவதும் ஒன்று, ஒற்றை சூரிய நெருப்பில் நான் பொசுங்குவதும் ஒன்றென உரைத்த குரங்கின் ஒழுக்கம் கண்ணகிக்கு இல்லையே. குரங்கின் ஒழுக்கம் கண்ணகிக்கு இல்லையே. சீவகனை திருத்திய மந்தி சிலப்பதிகாரத்தில் வந்திருந்தால் ஆறறிவு கண்ணகி ஐந்தறிவு குரங்கிடம் தோற்றிருப்பாளோ? இது சிலப்பதிகார கதை அனைவருக்கும் தெரிந்ததுதான். கோவலன் தன்னுடைய மனைவி கண்ணகி இருக்கும் பொழுதே அவளை விட்டுவிட்டு மாதவியிடம் சென்று திரும்பி திருந்தி வருவான். கண்ணகி அவனை ஏற்றுக்கொள்வாள். சீவக சிந்தாமணியில சீவகன் பல பெண்களோடு இருந்தவன் தான். மரத்தடியில என்னடா வாழ்க்கைன்னு உட்கார்ந்திருக்கும் போது தூரத்துல ஒரு காட்சியை பார்க்கிறான். ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி தம்பதியான ஒரு குரங்கு ஜோடி இருக்கு. அதுல அந்த மனைவி குரங்கு உணவு சேகரிக்க போற போது மனைவி இல்லாதப்போ அந்த ஆண் குரங்கானது இன்னொரு மரத்துல உள்ள ஒரு பெண் குரங்கோடு உடல் உறவுல இருக்கிறது. அதை பார்த்த அந்த மனைவி குரங்கு தூரமா இருந்து பார்த்துருச்சு. திரும்பி வர்ற போது அந்த ஆண் குரங்கு இல்லவே இல்லை, நான் அப்படி செய்யவே இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லுது. ஆனாலும் கூட அந்த மனைவி பெண் குரங்கு சொன்னது, வேறொரு குரங்கு தொட்ட மார்பை நான் தொடுறதும் ஒன்று, நான் நெருப்புல வெந்து சாகிறதும் ஒன்று அப்படின்னு சொல்லி அந்த திரும்பி வந்த அந்த ஆண் குரங்கை பெண் குரங்கு ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இப்படி ஒரு கதை சீவக சிந்தாமணியில் இருக்கிறது. சிலப்பதிகாரம் முன்பு வந்ததுதான், சிலப்பதிகாரத்திற்கு பிந்தைய காலத்தில் வந்ததுதான் சீவக சிந்தாமணி. இந்த கதைகளை கொண்ட ஒரு கற்பனை கவி. ஒரு ஐந்தறிவு குரங்குக்கு இருக்கக்கூடிய ஒழுக்கம் கூட கண்ணகிக்கு இல்லையே அப்படின்னா, ஒழுக்கம் என்பது பெண்ணை மட்டும் சார்ந்ததல்ல, அது ஆணுக்கும் பொதுவானது என்ற ஒரு நோக்கத்தோடு எழுதிய கவி. நன்றி, வணக்கம். நாளை மீண்டும் சந்திக்கலாம்.